மீண்டும் சொல்றேன், அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. அப்படி ஒரு காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் அந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணா அன்னைக்கே திமுக அரசு கவிழும். எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும், மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது. மத்திய அரசு கொடுத்துதான் ஆகணும், அது வேற. நானும் சொல்றேன், மாநில அரசு உங்க கடமையே இல்லையா?
நிதி பற்றாக்குறையில
என்ன பற்றாக்குறைங்க? இது திட்டமிடுதல், இதுல இது திட்டமிடுதல், இதுதான் உண்மையான திட்டமிடுதல். அடுத்த ஆண்டு வெள்ளம் வரும், அடுத்த ஆண்டு வறட்சி வரும், விவசாயிகளுக்கு பண்ணணும்னு நீங்க உங்க பட்ஜெட்ல கொடுங்க.
தேர்தலுக்கு முன்பு குரல் இந்த வாரத்தில் அடக்கி வாசிக்குது அப்படின்ற ஒரு ஆதங்கம்.
நாங்க உச்சியமா அடக்கி என்னங்க அடக்கி வாசிக்கல, புரியல எங்களுக்கு. என்ன என்ன பேசணும்னு சொல்லுங்க, அதை நாங்க பேசிடுறோம். உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஒரு ஒன்பது மாசம் தான் வரும், குரல் வரல, ஏன் கேக்குறீங்க, எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தானே சொல்றீங்க, நீங்க ஏன் கேட்கல அப்படின்னு.
இல்ல இல்ல இல்ல, நீங்க எந்த மீடியா நீங்க? எந்த மீடியா நீங்க?
இல்ல மீடியா என்ன திட்டம் கொடுக்குறாங்க, எவ்வளவு நிதி ஒதுக்கிக்கிறாங்கன்னு நீங்க அக்யூரேட்டா சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது.
ஆளுங்கட்சி.
அதை பற்றி நீங்க என்ன மீடியான்னு கேட்கறது எந்த
இல்ல இல்ல, அது சொல்லல, நான் இவ்வளவு சொல்றேன்ல, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமா நிதி ஒதுக்கீடு இப்போ என்ஆர்இஜிஎஸ் வருது. தமிழ்நாட்டில் உரிமைகளை எள்ளளவு நாங்கள் விட்டு கொடுக்க போறது கிடையாது. இது கோயம்புத்தூருடைய மெட்ரோ இருந்தாலும் சரி, சென்னை மெட்ரோ இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மெட்ரோ இருந்தாலும், அந்த கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன், கேட்கல, நீ கேட்டிருக்கலாமே. கோயம்புத்தூர் மெட்ரோ நிச்சயமா இதற்கு நிதி ஒதுக்கீடு நாங்க சண்டை போட்டு நாங்க வாங்குவோம். தமிழக அரசு கடந்த இருபத்தி மூன்று மாதங்களில் மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறு விழுக்காடு மின் கட்டண உயர்வு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் இரண்டு புள்ளி ஒரு விழுக்காடு உயர்த்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் நான்கு புள்ளி எட்டு விழுக்காடு, கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து, அதாவது முப்பத்தி நாலு விழுக்காடு இருபத்தி மூன்று மாதங்களில் உயர்த்தி இருக்கிறது திமுக அரசு. இது வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, இது உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இதனால் அனைத்து மக்களுக்கும் பாதிப்பு. அதாவது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஏழே முக்கால் கோடி மக்கள் இருக்கின்றார்கள். இந்த ஏழே முக்கால் கோடி மக்களுக்கும் பாதிப்பு இந்த மின்கட்டண உயர்வு. இதை முதலமைச்சர் இந்த கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும், குறைக்க வேண்டும். இல்லையேன் தமிழ்நாட்டில் தொழில் செய்ய முடியாத ஒரு சூழல் வந்துவிடும். அது மட்டுமில்ல, திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று. அந்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. அந்த வாக்குறுதி நிறைவேற்றினார்கள் என்றால், அதாவது மற்ற மாநிலங்களில் மாதம் மாதம் மின் கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க, ஏன் உங்களால் ஏன் எடுக்க முடியல? அப்படி எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட பதினைந்துல இருந்து ஒரு பதினெட்டு இருபது விழுக்காடு மின் க கட்டணம் வந்து குறையும், மக்களுக்கு குறையும், குறிப்பா ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு குறையும். இப்போ காவிரியில தண்ணி வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு இரண்டு நாட்களில் மேட்டூர் அணை நிரம்ப இருக்கிறது. இப்போ ஒரு வினாடிக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது.
இரண்டு நாட்களுக்கு பிறகு அத்துணை நீரும் கடலுக்கு தான் செல்ல இருக்கிறது. காரணம், ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சி செய்து இந்த நீரை எப்படி பயன்படுத்துவது கூட இவங்களுக்கு தெரிஞ்சுக்கல, இன்னும் தெரிஞ்சுக்கல. தெரியறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. எவ்வளோ திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது, அதற்கெல்லாம் முக்கியத்துவம் கிடையாது. இந்த மின் கட்டண உயர்வு அதற்கு காரணம் என்ன? இந்த மின்சாரத்துறையில சரியான முறையில நிர்வாகம் இல்லை, ஊழல் ஊழல் ஒன்று. ரெண்டாவது மின்துறையில நிர்வாகம் சரியான இல்லை. ஊழல் எப்படி நடக்குது? தமிழ்நாட்டின் மின் தேவைகள் பார்த்தீங்கன்னா உச்சத்துல தேவைகள், கோடை காலத்து தேவைகள் இருபத்தாயிரம் இருபதாயிரம் மெகாவாட். அந்த இருபதாயிரம் மெகாவாட்ல ஐயாயிரம் மெகாவாட் தான் தமிழக அரசு தயாரிக்கின்ற மின்சாரம். மீதி இருக்கிற பதினைஞ்சாயிரம் மெகாவாட்ல கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் மெகாவாட் மத்திய அரசிடம் பெறுகிறது, பதினோராயிரம் மெகாவாட் தனியாரிடம் பெறுகிறது. அதுவும் அந்த உச்சத்தில் இருக்கிற அந்த காற்றாலைகள் மூலமாக ஒரு மூணு மாதம் கிடைக்குது அவங்களுக்கு. மற்ற காலத்துல சராசரியா தமிழக அரசு மின்சாரம் தயாரிக்கிறது ஒரு யூனிட் வந்து மூன்று ரூபாய் நாற்பது பைசானா, தனியாரிடம் இவங்க வாங்குறது வந்து பதினோரு ரூபாயில இருந்து பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட். பதினோரு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட் வாங்கிட்டு இருக்காங்க, தனியார் கிட்ட வாங்குறாங்க. அதனால்தான் வேண்டுமென்று தமிழக அரசு அதோடைய மின் திட்டங்களை தொடங்க தயங்கி கொண்டிருக்கிறது. இப்ப மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமா பார்த்துட்டு இருக்கோம். அறிவிப்பு தான் வருது தவிர அவங்க வேணுமே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அது தொடங்க மறுக்கிறாங்க. ஏன்னா தனியாரிடமிருந்து கமிஷன் அதிகமா வரும், அது ஒரு காரணம். தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த உடனடியாக அறிவிக்கணும். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து ஆகின்ற ஒரு சூழல் வந்திருக்கிறது. இது மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை. உச்சநீதிமன்றத்தில் இருக்கின்ற அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. அது என்னைக்கு வேணா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு எடுப்பாங்க. எடுத்தாங்கன்னா அவங்க கேட்கிற முதல் கேள்வி, நீங்க ஜாதிவாரி கணக்கு நடத்துறீங்கன்னா தான் கேட்க போறாங்க. எந்த அதிகாரத்தில் இந்த சட்டம் இருக்கிறது, அதாவது இந்த இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இருக்கிறது என்றெல்லாம் கேள்வி கேட்க போறாங்க. இதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி பத்துல கேட்டாங்க. நமக்கு பாதுகாப்பு இருக்கு, ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பு இருக்கு. ஆனாலும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னாங்கன்னா அது அதுக்கு மேல மறுப்பு கிடையாது. அதுல அதனால அது எப்போ வேணா வரும். இதை தொடர்ந்து முதலமைச்சர்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம், அதிகாரிகிட்டையும் அமைச்சர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்க பொய் பொய்யா சட்டமன்றத்துல பேசிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பேசிட்டு இருக்கிற முதலமைச்சர், எல்லா அதிகாரமும் தமிழக அரசுக்கு இருக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். நான் பீகார்ல Indian Statistical Act two thousand eight படி தான் அங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை வந்து பீகார் உயர் நீதிமன்றமும் அது தடை கொடுக்கல, உச்ச நீதிமன்றமும் தடை கொடுக்கல, அதை அனுமதிச்சிருக்கிறாங்க.
அதே போன்று ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க, கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க, தெலுங்கானாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, ஒரிசா, ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தான் அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றது ஏத்துக்க முடியாது. Indian Statistical Act two thousand eight படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்கு. அப்ப முதலமைச்சருக்கு இருக்காதா என்ன? உடனடியாக நடத்துங்க. ஏன்னா இவங்க ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் வந்து முதலமைச்சர் தயங்குறாரு. என்ன அரசியல் காரணம்னு அதுவும் விளக்கி சொல்லணும் அவரு. ஆனா இது சமூக நீதி பிரச்சனை, இது சமூக நீதி பிரச்சனை. ஏன்னா இந்திய அவர் சொல்றது இந்திய அரசு மத்திய அரசு எடுக்கணும்னு சொல்றாரு. மத்திய அரசு எடுத்தாங்கன்னா அது வந்து சென்சஸ், அதாவது மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ஒவ்வொரு பத்து ஆண்டுகள் எடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொரோனா நாள் எடுக்கல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எடுக்க போறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுத்தாங்கன்னா அது கூட வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா அது வந்து ஜாதியுடைய தலையை தான் எண்ணுவாங்க. அந்த சமுதாயம் எந்த நிலையில சமூக பின்தங்கிய நிலையில இருக்குன்னு அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, எடுக்க முடியாது. ஆனா உண்மையிலே நீங்க உங்களுக்கு சமூக நீதி மீது அக்கறை இருந்ததுன்னா தமிழ்நாட்டுல எந்தெந்த சமுதாயம் எந்தெந்த நிலையில இருக்கு, சமூக பின்தங்கிய நிலையில இருக்கு, பொருளாதார நிலையில இருக்கு அப்படின்னு கணக்கெடுப்பு நடத்தணும்னா சர்வே எடுக்கணும், காஸ்ட் சர்வே எடுக்கணும். காஸ்ட் சென்சஸ் வந்து தலையை தான் எண்ணுவாங்க. காஸ்ட் சர்வேனா இப்போ ஒரு மலை குறவர் சமுதாயம் இருக்குன்னா அந்த மலை குறவர் சமுதாயம் என்ன நிலையில இருக்கிறாங்க, அவங்க என்ன எத்தனை பேர் இல்லை படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பேர் வீடு இருக்கு, குடிசையில இருக்கிறாங்களா, வீட்டுல கழிப்பறைகள் இருக்கிறா, பட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்காங்க, அரசு வேலையில எத்தனை பேர் இருக்காங்களா, எடுத்து அவங்களுக்கு ஏற்ப திட்டங்களை கொடுக்கணும். நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடோ அதிகப்படுத்தி ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுதான் உண்மையான சமூக நீதி. அதை விட்டுட்டு நான் எடுக்க மாட்டேன், எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் எல்லாம் வந்து கோழைத்தனம் நான் பாக்குறேன். அதிகாரம் இல்லைன்னு சொல்றது இது கோழைத்தனம். இருக்கிற அதிகாரம் இல்லைன்னு சொல்றது. பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா என்ன? அவர் எடுத்தாரு, சுப்ரீம் கோர்ட்டும் ஒத்துக்கிச்சு, ஹைகோர்ட்டும் ஒத்துக்கிச்சு. அப்புறம் உங்களுக்கு என்ன பயம் எடுக்கிறதுக்கு? மீண்டும் சொல்றேன், அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. அப்படி ஒரு காலகட்டத்துல உச்சநீதிமன்றம் அந்த அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணா அன்னைக்கே திமுக அரசு கவிழும், அன்னைக்கே வீட்டுக்கு போக வேண்டியதுதான், கட்சியே போயிடும். அப்புறம் இதெல்லாம் மீண்டும் திருப்பி திருப்பி ஸ்டாலின் முதலமைச்சர் அவர் ஸ்டாலின் அவர்கிட்ட தொடர்ந்து நாங்க சொல்லிட்டு வந்திருக்கிறோம். வேற ஏதாவது இருக்கா, இஷ்யூஸ் இருக்கா?
ஆனா இப்போ நிதி ஆயோக்ல நிதி ஆயோக்ல முதல்வர் பங்கு போல, ஆஹ் அதே போல பீகார் ஆந்திராவுக்கு வந்து சிறப்பு நிதி கொடுத்துருக்காங்க.
பாலம்
ஆனா வந்து அங்க இருக்கிற நிதி மற்ற மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க, தமிழகத்துக்கு ஃபிளட் எல்லாம் வந்தது ஆனா தரல அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை.
இல்லப்பா,
நீங்க அதே போல இருபத்தஞ்சு எம்பி இருந்தா தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு ஸ்டேட்லயும் எம்பி இருந்தாதான் அந்த திட்டங்கள் வருமா?
இப்போ நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி பட்ஜெட்ல தமிழ்நாடு எதுவும் வராதா என்ன? இது வரைக்கும் ஒவ்வொரு பட்ஜெட்லயும் எந்தெந்த எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லியிருக்கிறாங்களா? காங்கிரஸ் இவ்வளவு காலமா பட்ஜெட் போட்டிருக்குது, காங்கிரஸ் வந்து எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லியிருக்காங்களா? பட்ஜெட் சொல்லியிருக்காங்களா? திட்டங்கள் வரும், வரக்கு எல்லா மூலியமா திட்டங்கள் வரும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் பட்ஜெட்ல கூடுதல் திட்டங்கள், கூடுதல் நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. அதுல என்னன்னு கொஞ்ச நாள்ல தெரிய போகுது நமக்கு. இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்ல, ரயில்வே துறையில தமிழ்நாட்டுல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. கடந்த ஆண்டு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி, இந்த ஆண்டு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி. இப்போ கூடுதலாக தான் கொடுத்துருக்காங்க. இப்போ ரயில்வே துறையில போன்ற ஒவ்வொரு துறையிலும் கூடுதலாக தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால பேர் சொல்லலை, அதனால ஒண்ணுமே இல்லை அப்படி புறக்கணிக்கிறாங்கன்னா அப்படிலாம் இல்லை. இன்னொன்னு நான் கேட்கிறேன், கடந்த ஆண்டு கூட நான் வெள்ளம் வந்த நேரத்துல நான் சொன்னேன், மத்திய அரசு கொடுக்கணும், அதுல தப்பு தப்புல கொடுத்துதான் ஆகணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே வேலையில நான் மாநில அரசு கேட்கிறேன், தமிழக அரசு கேட்கிறேன், நீங்க ரெண்டு லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க, சாரி மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்டை போடுறீங்க. அந்த மூன்று லட்சம் கோடி பட்ஜெட்ல ஒரு ஆயிரம் கோடி உங்களால வெள்ளத்துக்கு ஒதுக்கீடு செய்ய முடியாதா? அப்ப உங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை கிடையாதா? வெள்ளம் வரும் தெரியும்ல, வறட்சி வரும் தெரியும்ல, அப்போ உங்க பட்ஜெட்ல நீங்க ஒதுக்கீடு செய்ய முடியாதா உங்களால? எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும், மத்திய அரசு கொடுக்கணும்னு அவங்க இருக்கிறது. மத்திய அரசு கொடுத்துதான் ஆகணும், அது வேற. நானும் சொல்ற, மாநில அரசு உங்க கடமையே இல்லையா?
நிதி பற்றாக்குறையில
என்ன பற்றாக்குறைங்க? இது திட்டமிடுதல், இதுல இது திட்டமிடுதல், இதுதான் உண்மையான திட்டமிடுதல். அடுத்த ஆண்டு வெள்ளம் வரும், அடுத்த ஆண்டு வறட்சி வரும், விவசாயிகளுக்கு பண்ணணும்னு நீங்க உங்க பட்ஜெட்ல கொடுங்க.
தேர்தலுக்கு முன்பு வந்து பிரதமர் மோடி மூன்று நான்கு முறை வந்து தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. அதே போல் மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. ஆனாலும் இந்த பட்ஜெட்ல தமிழகத்தின் பெயர் இடம்பெறல, தமிழகத்துக்கு வந்து தனியாக நிதி ஒதுக்கல அப்படின்றதான் இந்த
கேரளா பேரும் வரல, கர்நாடகா பேரும் வரல, மகாராஷ்டிரா பேரும் வரல, மத்திய பிரதேசம் பேரும் வரல, ராஜஸ்தான் பேரும் வரல, இமாச்சல் பேரும் வரல, டெல்லி பேரும் வரல.
இந்த மற்ற மாநில
அப்ப எந்த எல்லா மாநிலம் பேரும் வரல. இது ஒரு பெரிய பிரச்சனையா?
தேர்தலுக்கு தேர்தலுக்கு முன்பு வாக்கு சேகரிப்பதற்காக அத்தனை முறை தமிழக
பேர் வராத ஒரு பிரச்சனையா? இல்ல இல்ல நான் இரு இரு நான் சொல்றது பட்ஜெட்ல ஒரு மாநிலம் பேர் வராது ஒரு பிரச்சனை. அப்போ நிதி வருது இல்ல, திட்டங்கள் வருது இல்ல, அப்புறம் பேர் வருது இல்ல, அதுன்னு அரசியல். அது பேர் வரல,
எல்லா மாநிலத்துக்கும் தான் நிதி வருது.
எல்லா மாநிலம் நிதி வருது. இப்போ இல்ல இல்ல இப்ப ஆந்திரா இல்ல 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 இப்ப
பீகாருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் தமிழகத்துக்கு கொடுக்கல. அதை பத்தி ஏன் கேள்வி எழுப்ப மாட்டேங்க? என்ன கேள்வி? தமிழகத்துக்கு ஏன் பீகாருக்கு கொடுக்கப்பட்ட
முக்கியத்துவத்தை ஏன் தமிழகத்துக்கு கொடுக்கலன்னு சொல்லி பாமக கேள்வி.
இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல எல்லா மாநிலத்திலையும் பேர் சொல்றதுக்கு, அதாவது ஒரு பட்ஜெட்ல வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை மணி நேரம் பட்ஜெட் பண்றாங்க. அது எல்லா மாநிலத்திலும் பேரை சொல்லி இந்தந்த மாநிலத்தில் இந்தந்த திட்டம், அந்த மாநிலம் அந்தந்த திட்டம்னு பட்ஜெட்ல சொல்ல முடியாது. நாற்பத்தெட்டு லட்சம் கோடி, அதுல நூறு நூறு தொழில் திட்டங்கள் இருக்கு, தொழிற்பேட்டைகள் இருக்கு நூறு. அதுல தமிழ்நாடு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இல்ல பத்து கிடைக்க போகுது. அது என்ன, எந்த பகுதி என்ன
அது இப்ப கொடுத்த திட்டங்கள் வந்து
தேர்தல் அரசியலுக்காக
இல்லைங்க, அதுல அதுல எங்க என்னன்னு பேசி தானே பண்ணணும்.
இல்ல, இப்ப அவங்க கொடுத்தது போதும் அப்படின்ற மனப்பான்மையோட இருக்கணும் அப்படின்றதுதான் பாமக கருத்து.
இல்ல இப்ப தேர்தல்
எவ்வளவு கொடுத்தாலும் தெரியுமா உனக்கு? உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு கொடுத்தா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இல்ல, தெரியாம பேசக்கூடாது.
இல்ல, அது ஏ- மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது குறைவு தானே?
இல்ல இல்ல நீ இல்ல தெரியாம பேசக்கூடாது.
இல்ல, இப்ப தேர்தலுக்காக
மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது குறைவா இல்லையா?
எது
மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழகத்துக்கு அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பாமக சொல்லுது அப்படின்றத
கடந்த ஆண்டை விட மத்த எந்த மாநிலத்தோட குறைவா இருக்கு? ஆந்திராவோட தமிழ்நாடு அதிக நிதி வந்திருக்கு தெரியுமா?
எவ்வளவு நிதி வந்திருக்கு?
அது வர நான் சொல்றேன், கொஞ்ச நாள் சொல்றேன் நான்.
இல்ல,
ஆந்திராவே ஒரு சிறிய மாநிலம், ஆந்திராவே ஒரு சிறிய மாநிலம்.
ஒரு திட்டம் அறிவிக்கலைங்க.
ஆந்திராவில் ஏன்னா ஆந்திரா பிரிக்கிறப்போ அது கட்டாயம் சட்டத்தின்படி ஆந்திராவை பத்தி ஸ்பெஷல் ஒரு கொஞ்சம் கொடுக்கணும்னு திட்டங்கள் படி தான் இருக்கு, சட்டத்துல இருக்கு.
அதே போல இல்ல கோயம்
அதான் ஆந்திரா பேர் சொல்லியிருக்கிறேன். என்னமோ பேரை சொல்லுன்னு ஒரு அரசியல் பண்ணிட்டு அதை நீங்க வர ஊதி ஊதி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல தமிழகத்தின் உரிமைக்காக எப்பயுமே குரல் கொடுக்கிற இல்ல, எப்பயுமே குரல் பாமக இந்த வாரத்துல அடக்கி வாசிக்குது அப்படின்ற ஒரு ஆதங்கம்.
இல்ல, நிச்சயமா நாங்க குரல் கொடுப்போம். நாங்க நிச்சயமா அன்னைக்கு என்னங்க அடக்கி வாசிக்கல, புரியல எங்களுக்கு. என்ன என்ன பேசணும்னு சொல்லுங்க, அது நாங்க பேசிடுறோம். உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஒரு முதல்வருக்கு வந்து ஒரு அந்த குரல் வரல, ஏன் கேக்குறீங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு தானே சொல்றீங்க, நீங்க ஏன் கேட்கல அப்படின்னு
இல்ல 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 நீங்க எந்த மீடியா நீங்க? எந்த மீடியா நீங்க?
ஆனா இல்ல, அந்த மீடியான்றது
மீடியா
இல்ல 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 எந்த மீடியான்னு கேக்குறேன்.
மாட்டாங்க.
கேள்வி கேட்கிறோம், கேள்வி
இல்ல இல்ல அது கேக்குறேன் நான்.
இது தவிர மீடியா தேவையில்லை.
இல்ல, மீடியா தெரிஞ்சுதான் நீங்க பதில் சொல்லணும்.
அப்படி சொல்லல, எந்த மீடியான்னு கேக்குறேன் நான். இல்ல, ஏன்னா நான் நான் பதில் சொல்லிட்டேன்.
எல்லாருமே மீடியா தான்.
அதுல திருப்பி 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 ஒரு மாதிரி பதில் வரணும்னு எதிர்பார்க்கிறேன்னா ஆளுங்கட்சி
அதாவது நீங்க வந்து என்ன திட்டம் கொடுக்குறாங்க, எவ்வளவு நிதி ஒதுக்கிக்கிறாங்கன்னு நீங்க அக்யூரேட்டா சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அதை மட்டும் நீங்க என்ன மீடியான்னு கேட்கறது எந்த வித
இல்ல இல்ல அது சொல்லல, நான் இவ்வளவு சொல்றேன்ல, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமா நிதி ஒதுக்கீடு இப்போ என்ஆர்இஜிஎஸ் வருது, அர்பன் டெவலப்மெண்ட், ரூரல் இஷ்யூஸ் வருது, எல்லாமே வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள் இப்போதான் பட்ஜெட் செஷன் நடந்து பட்ஜெட் பாஸ் பண்ணணும், அது வரப்போகுது, தெரிய போகுது எவ்வளோ எவ்வளோ ஒன்று இருக்கு. இல்லை அது தெரிஞ்சதுதான் நிச்சயமா. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன், ரயில்வேலேயே கூடுதல் கொடுத்துருக்காங்கன்னா மற்ற துறையில கொடுக்க மாட்டாங்களா? பேர் சொல்லலன்னு ஒரு காரணத்துக்காக தான் நான் பேர் சொல்லல பேர் சொல்லல பேர் சொல்லலைன்னா என்னன்னு ஒன்றும் புரியல எனக்கு.
பாஜக வந்து பாஜக தமிழகத்தை தேர்தல் அரசியலுக்காக மட்டும்தான் பயன்படுத்தி இருக்கின்றது. அப்ப இந்த பட்ஜெட்ல இருந்து ஓரளவுக்கு தெளிவாக இல்லையா? தேர்தலுக்கு முன்பு வந்து எத்தனை தடவை தமிழகம் சொல்லியிருந்தாங்க.
சாமி வணக்கம்ப்பா, வணக்கம்ப்பா. இத மாதிரி அதாவது நானு இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு, இவ்வளோ பிரச்சனையை பத்தி, தமிழ்நாடு பிரச்சனையை பத்தி நான் பேசியிருக்கிறேன், கொங்கு மண்டலம் பிரச்சனை பத்தி பேசியிருக்கிறேன். கொங்கு மண்டலத்துல தொழிற்சாலையை மூடிட்டாங்க, வேலை வாய்ப்பு முடிஞ்சு போச்சு, கரண்ட் பில் ஏத்திட்டாங்க.
லஞ்சத்தினால கரண்ட் பில் ஏத்திட்டாங்க. இந்த பிரச்சனை குடிநீர் காவிரி தண்ணி போகுது, தண்ணி எல்லாம் கடலுக்கு போக போகுது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றல, மணல் கொள்ளை அடிச்சிட்டு இருக்கிறாங்க, கனிம வளத்தை கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க, கோயம்புத்தூர்ல ஊழல் நடந்துட்டு இருக்குது. மேயர் ரிசைன் பண்ணதுக்கு காரணம் என்ன? ரோடு ஒண்ணுமே இல்ல, குடிநீர் இல்ல, இவ்வளோ பிரச்சனை சொல்றேன். ஏதோ ஒரு அடையாளத்துக்கு ஏதோ ஒரு பண்றாங்க. அது திருப்பி திருப்பி கேள்வி என்ன கேள்வி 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 கேட்டு இருக்கீங்க. ஆமா, வேற என்ன?
சார் சார்
வேற வேற வேற.
கோயம்புத்தூர் புறக்கணிக்கப்படுதுண்ணா.
இப்போ கோயம்புத்தூர்ல
நிதி உதவி நிதியெல்லாம் ரொம்ப குறை குறைவாக இருக்குது in terms of.
ம்
கோயம்புத்தூர்ல ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஜிஎஸ்டி ப்ராப்ளம் நிறைய இருக்கு, நிறைய இது வந்துட்டாங்க. இதுல வந்து நேற்று முன்தினம் வந்து மத்திய பிரதேச சிஎம் மோகன் யாதவ் வந்து small scale industry, textile sector எல்லாத்தையும் பொறுத்து ஒரு இது வச்சு எம்ஓயு சைன் பண்ணி அங்கே போகுது எல்லா இதுவுமே. இப்போ தமிழகத்தில் வேலை வாய்ப்பு எல்லாமே முக்கியமாக குறைய போகுது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நிச்சயமா அது தமிழ்நாட்டின் உரிமைகளை எள்ளளவு நாங்கள் விட்டு கொடுக்க போறது கிடையாது. இது கோயம்புத்தூருடைய மெட்ரோ இருந்தாலும் சரி, சென்னை மெட்ரோ இருந்தாலும் சரி, கோயம்புத்தூர் மெட்ரோ இருந்தாலும் அந்த கேள்வி நீங்க கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன், கேட்கல. நீ கேட்டிருக்கலாமே. கோயம்புத்தூர் மெட்ரோ நிச்சயமா இதற்கு நிதி ஒதுக்கீடு நாங்க சண்டை போட்டு நாங்க வாங்குவோம். இது மட்டும் கிடையாது. இல்லை, இன்னொன்று, இன்னைக்கு மாலையில நீங்க கேட்க உங்க ஆசை ஆசையாக கேட்ட கேள்விகளை மாலையில பிஜேபி பதில் சொல்ல போறாங்க. அவங்க அமைச்சர் வர போறாரு, மத்திய அமைச்சர் வராரு. அவங்க நீங்க என்ன வேணா கேள்வி அவர்கிட்ட கேட்டுக்குங்க. நான் இங்க தமிழ்நாட்டு நிலைக்காக இங்க கோயம்புத்தூர் கோ கோவையில பிரச்சனைக்கு நான் வந்திருக்கிறேன் நான். அதனால இது வந்து இனி இந்த கேள்வி அவங்ககிட்ட கேட்கிற கேள்வி. இது எனக்கு ஒரு ஆதங்கம், எனக்கு எனக்குன்னு ஆதங்கம் இருக்கு எனக்கு. அதனால அதெல்லாம் நாங்க எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறோம், அவ்வளவுதான். அதனால இது இது போன்ற என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ உறுதியாக நாங்க சண்டை போட்டு நாங்க வாங்க போறோம். நாங்க எங்களுக்கு மக்கள், தமிழக மக்கள் அதிகாரம் கொடுக்கலன்னா கூட நாங்க சண்டை போட்டு வாங்குவோம்.
நீட் தேர்வு நீட் தேர்வுல முதலிடம் பிடித்தவர்களுடைய எண்ணிக்கை அறுபத்தொன்னுல இருந்து பதினேழா குறைஞ்சிருக்கு.
சார், தமிழகத்துல பூரண மதுவிலக்கு.
நீட் தேர்வுல பிரச்சனை இல்ல, தேர்வு நடத்திய முகமையில தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்க.
நீட்டு எங்க தொடக்கத்துல இருந்து எங்க நிலைப்பாடு நீட்டு தேர்வுன்னு இருக்கக்கூடாது.
நிலைப்பாடு.
ஒண்ணு தேவையில்லாத ஒரு தேர்வு அது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த உடைய கொள்கைகளை விட்டு கொடுத்துடணும். ஏன்னா நீட்டு தேர்வு என்பது இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, ஏழை மாணவர்களுக்கு எதிரானது. அது இல்லாமல் இப்போ இந்த நீட்டு தேர்வு வந்து சமீபத்தில் ஒன்று ஒரு ஒரு பரிந்துரை, ஒரு ரெக்கமெண்டேஷன் தான், இன்னும் முடிவாகல. அது ரெண்டு அடுக்கு தேர்வுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு அடுக்குன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் பயிற்சி நிலையங்கள் இன்னும் கூடுதலாக வரும். ஆண்டுதோறும் நீட்டுனால ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் இந்த பயிற்சி மையங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆண்டுதோறும் இந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து கூடுதல் வருமானம் இந்த நீட்டுனால வந்திருக்கு. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாணவனும் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் ஆறு லட்ச ரூபாய் வந்து ஃபீஸ் கட்டணும் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு யூஜியில். இப்போ முப்பது லட்ச ரூபாய் கட்ட வேண்டிய சூழல் இருக்கு.
அதனால நீட்டு என்பது வந்து பணக்காரங்களுக்காக தான் வந்திருக்கு, ஏழைங்களுக்கு இல்லை. பயிற்சி நிலையங்களுக்காக தான் வந்திருக்கு தவிர பள்ளிக்கூடங்களுக்கு, அரசு பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் இல்லை. சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தான், மாநில அரசு பாடத்திட்டத்தில் இல்லை. இப்போ நீட்டுனால இன்னொரு பிரச்சனை என்னன்னா, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பள்ளிகளும், அது குறிப்பாக தனியார் பள்ளிகள்லாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம இது நம்முடைய கல்வி முறையே தவறான ஒரு கான்செப்டாக பார்க்குறேன் நான். ஏன்னா சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் இப்போ ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் உள்ள நம்முடைய வரலாறு அதெல்லாம் இல்லை. ஸோ இப்போ இப்படிலாம் இப்படிலாம் அந்த நீட்டு தேர்வே வந்து ரத்து பண்ணணும். அது எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா பாஜக வந்து நீட் தேர்வு கட்டாய தேவை அப்படின்னு சொல்லுது.
ஆனா தமிழக அரசே
அது அவங்க கட்சியினோட கொள்கைங்க, எங்க கட்சியினோட கொள்கையை நாங்கள் சொல்றோம்.
அத
நீங்க அது கூட வலியுறுத்துவீங்களா?
எதுங்க?
நீங்க வலியுறுத்துவீங்களா நீட் தேர்வு?
நான் பத்து வருஷமா தானே பண்ணிட்டு இருக்கிறோம்.
கூட்டணியில் இருக்கீங்க, இப்போ
இருந்ததுன்னா என்ன? அதனால
கூட்டணியில சொல்லி.
ச- சட்டம் நாடாளுமன்றத்துல நான் பேசியிருக்கிறேன். என்னமோ கூட்டணி சேர்ந்துட்டா எல்லாமே எல்லாம் ஒன்னா இதுவா இதுவாயிட்டு ஒரு கான்செப்டே எனக்கு புரியல.
தமிழகத்துல நூறு சதவிகிதம்
ஏம்பா கோவையில நல்லா கேள்வி கேட்பீங்களே, இவ்வளவு நாளா நல்லா ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்பீங்க.
ஆனா தமிழக
இந்த முறை என்னாச்சு உங்களுக்கு எல்லாம் புரியல எனக்கு. இவ்வளோ காலமா இவ்வளோ வருஷமா வந்துட்டு இருக்கிறேன் நானு.
ஆனா ஒரு நிமிஷம்
கேரளா மாதிரி கேள்வி கேட்கறீங்க.
ஆனா ஒரே நிமிஷம் தமிழகத்துல வந்து இந்த தனியார் பள்ளிகள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளுக்கு வந்து அரசு சார்பில் ஒரு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அரசு பள்ளிகளை விடுத்து இப்ப தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கிற விதமாக இருக்கு.
இதைத்தான் நான் ஒரு பத்து நாளுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டேன். இதுக்கு முன்பு வந்து அரசு பள்ளிகளில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிக்கூடங்களில் அதில் ஒரு பாராட்டு விழா வச்சாங்க. அதில் கல் அந்த ப- பள்ளிக்கூடம் முதல்வர்களை மட்டும்தான் கூப்பிட்டாங்க, அழைத்தாங்க. ஆசிரியர்களோ வேற யாரும் கூப்பிடல அதுல. ஆனா இதுல அரசு நடத்துகின்ற ஒரு விழா, தனியார் பள்ளிகள் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிக்கூடத்துல அதிலுடைய தாளாளர், அதுல ஒரு நிறுவனர், அதனுடைய முதல்வர் அத்தனை பேரும் கூப்பிட்டுட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்த திட்டமிட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கல்வி அமைச்சரும் சரி, விளையாட்டுத்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் போற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. இது கண்டிக்கத்தக்கது. இது அந்த விழாவை நிறுத்தணும். அதாவது இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக மொத்தத்துல பத்தொன்பது கல்லூரி, பத்தொன்பது பள்ளிக்கூடங்கள் தான் தனியார் பள்ளிக்கூடங்களா இருந்தது. இன்னைக்கு மூணுல ரெண்டு விழுக்காடு தனியார் பள்ளிக்கூடங்கள், மூணுல ஒரு விழுக்காடு தான் அரசு பள்ளிக்கூடங்கள். அதுவும் அந்த அரசு பள்ளிக்கூடங்கள் இன்னும் மோசமா குறைச்சிட்டு இருக்காங்க, மூடிட்டு வராங்க. இது வந்து அரசினுடைய தோல்வியை தான் நான் பார்க்கிறேன். It is a failure of the government, not only this government, the successive government. ஏன்னா நீங்க கல்வி கொடுக்கறது வந்து அரசினுடைய கடமை. அது கல்வி இலவசமா தரமா அரசு தான் இலவசமா கொடுக்கணும். அதுல இருந்து விட்டுட்டு தனியார் பள்ளிக்கூடங்கள்ல தொடங்க விட்டுட்டு அந்த தனியார் பள்ளிக்கூடங்களை நீங்க பாராட்டு விழா நடத்துவது, இது நீங்க உங்களையே நீங்க தண்டிக்கிறது தண்டிக்கிறது அவங்க தண்டனை பத்தி அவங்களுக்கு கவலை இருக்க போறது இல்லை. உங்களே நீங்க திட்டிக்கிறது சமம் அது. அதனால இது நாங்க தோத்துட்டோம், எப்படி அரசு அமைச்சருக்கு நாங்க தோத்துட்டோம், எங்க துறை தோத்துடுச்சு, கல்வித்துறை தோத்துடுச்சு, அதனால நாங்க தனியார் துறைக்கு நாங்க உங்களுக்கு பாராட்டு விழா நடத்துறோம்னு. It is failure of the government. முடிச்சிடலாமா? ம், நன்றி நன்றி. இன்னைக்கு மாலையில எல்லாம் கேள்வி கேட்டுருங்க.
மினிஸ்டர் சொல்றாங்க, நீங்க வந்துருங்க.